12th படிச்சிருக்கேன் மேம்.
நான் அதுக்கப்புறம் காலேஜ் பர்சியூ பண்ணலையா?
இல்லை மேம், அம்மா இறந்துட்டாங்க.
படிக்கல,
அம்மா இறந்து ஒரு 3 மந்த்லேயே வந்து அத்தை பையனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அப்பா பண்ணி வச்சு.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
நானும் என் தம்பி மட்டும் தான் மேம். தம்பிக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, அவன் தனியாக இருக்கான். இப்போ நான் பாப்பா இருக்கேன் மேம்.
ம்.
5.5 வயசில் பையன் இருக்கு.
உங்களுக்கு குழந்தை இருக்கா?
5.5 வயசு பையன் இருக்கான் மேம்.
சரி. உங்களுக்கு அப்போ என்ன வயசு இருந்திருக்கும் அம்மா இருக்கும்போது?
17 வயசு மேம்.
அப்போ கல்யாணம் பண்ணிட்டேன். ஏன் அப்படி அவசரமாக பண்ணாங்க?
அதான் அப்பா சரி, அம்மா வேறு இறந்துட்டாங்க.
லவ் தெரிஞ்சு
ஸோ
நீங்கள் you are in love with this boy. முதல்ல பேசிகிட்டு இருந்தீங்க, அப்புறம் பிரிஞ்சு போயிட்டுங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, அவரும் கல்யாணம் பண்ணிட்டாரு. எப்படி மறுபடியும் கனெக்ஷன் ஆச்சு?
பேசணும் மேம்.
பேசணுன்னா என்ன பேசுனீங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
அவரோட சைடு இது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, என் லைஃப்பில் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், நான் சாவு நிலைமை தான் நான் இருக்கிறேன், நீ பேசு நீ பேசுன்னு அவங்க சொன்னாங்க மேம். சரிங்களா? அப்போ நான் அவ்வளோ சொன்னேன், வேண்டாம், ப்ராப்ளம் தான் முடியும், வேண்டாம். மாதிரி அவங்க இல்லை நான் செத்துருவேன் நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க மேம். அவங்க பிளாக் மேம். சரி, அதனால் பயந்துட்டு நான் பேசினேன் மேம்.
ஆட்டோவில் ஸ்பென்சர் பிளாசா பின்னாடி பார்த்தாங்க உங்களை.
அதான் மேம், பார்த்து ப்ராப்ளம் பேசினேன் மேம்.
பண்ணலாமா நீ அதை? தப்பு தானே. அந்த நைட் டைமில் இருட்டில் போய் அவர் கூட உட்காந்து
நைட் டைம்லாம் கிடையாது மேம். 6 தான் 5:30 மணி அந்த டைம் தான் மேம்.
எதுக்கு உனக்கு அந்த வாழ்க்கை? எதுக்கு அப்படி?
நான் உக்காந்துலாம் கூட பேசல மேம். அந்த சைடு நான் வந்தேன் மேம். சரிங்களா மேம்?
எதுக்கு போலீஸ்காரர் கூப்பிட்டு சொல்கிறாரு?
2 பேர் பேசிட்டு தான் மேம் இருந்தோம்.
அப்படியெல்லாம் எத்தனையோ பேர் ரோட்ல ரெண்டு பேர் பேசுகிறாங்க. சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது இருந்ததுனால அவங்க வந்து பேசியிருப்பாங்க.
அந்த விஷயம்லாம் முடிஞ்சுது மேம். வந்து போலீஸ்காரன் பிரச்சனை ஆகி இவங்க வந்து 2 பேரும் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் வந்து அவங்க வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க.
என்ன பிரச்சனையாச்சு போலீஸ்காரன்?
அவங்கக்கிட்ட
அவங்க நம்பர் எப்படி போலீஸ்க்கு கிடைச்சிது?
அவங்க கலைசெல்வன்றக்கிட்ட இருந்து சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி அவர் கால் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு,
ஃபோனை வாங்கி. அப்போ அவருக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு.
பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவாகிடுச்சு மேம்.
இந்த விஷயம்லாம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியுமா?
அதான் மேம், இவங்க வந்து பிரச்சனை ஆன பிறகு தெரிஞ்சிச்சு மேம்.
ம்
இவங்க வந்து வீட்டான வந்து கத்தி என்னை போட்டு அடித்தாங்க மேம். ரோட்லேயே அடித்ததுனால நானும் அப்பாவும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ம்.
சார், இந்த மாதிரி நின்று பேசியிருந்தேன், என் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நான் பேச மாட்டோம் கொல்ல மாட்டோம் சார், எங்களுக்கு வந்து தேவை கிடையாது சார், இவங்க வந்து வீட்டாண்ட வந்து அசிங்க அசிங்கமாக கத்திட்டு ரோட்லேயே அடிக்க வராங்க சார், அதனால் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் சார் சொல்லிட்டு 2 பேரும் போய் கம்ப்ளைண்ட் இது பண்ணேன் மேம். அவங்க சைட்லேருந்து வந்து எழுதி கொடுத்தாங்க, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் போய் எழுதி கொடுத்தோம் மேம். 2 பேரும் வந்து எழுதி கொடுத்த பிறகு சரி ஓகே, இதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது பிரச்சனை ஏதாவதுனா நீங்கள் வாங்க, அவர் உங்ககிட்ட இது பண்ணாலும் இல்லை இவங்க இது பண்ணாலும் நீங்கள் எதாவது இது பண்ணாலும் இதெல்லாம் நீங்கள் வாங்க, 2 பேர்ட்ட எழுதி வாங்கினாங்க மேம்.